Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி இருபத்தி மூணாம் நாளுடைய vlog தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நான் வந்து முந்த நாள் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன்ல, அதில் ஒரு அம்மா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய நேம் பார்த்தீங்க அப்படின்னா அருந்ததி குமார் அப்படின்னு அந்த ஐடி நேம் இருந்தது. I am fifty six year old. என் அனுபவத்தில் உங்கள் வீடியோ மோட்டிவேஷனாக இருக்குது. இந்த வயதில் உங்கள் வீடியோ பார்த்து முப்பத்தி எட்டாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்து வருகிறேன். என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தது. தெய்வத்தின் காலடியை பிடித்து கொண்டேன். இதற்கு காரணம் உங்கள் வீடியோஸ் தான். வளரும்போது ப்ளஸ் மைனஸ் எல்லாம் தான் இருக்கும். எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொள்ளுங்கள். காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. உங்களுடைய பாதம் தொட்டு நான் வந்து வணங்கிக்கிறேன். ஐம்பத்தாறு வயசுலையும் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்குது. என்னை வந்து அடுத்த லெவலுக்கு இன்னும் சுறுசுறுப்பாக வச்சுக்க உதவுது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறீங்க. இருந்தாலும் இந்த அம்மா கொடுத்தது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் அதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி மார்கழி இருபத்தி மூணு திங்கட்கிழமை அதிகாலையில் நாலு மணிக்கெல்லாம் நான் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வெளியே வரும்போதே பச்சைமலை முருகரை பார்த்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு மூணு டைம் சொல்லிவிட்டு அடுத்து போய் என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பிப்பேன். அடுத்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம வந்து நேற்று போட்ட கோலம் எல்லாமே வந்து அப்படியே இருந்தது. நேற்று ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒரு ஏழு மணி இருக்கும். நான் லைவ் போட்டேன் இல்லையா, அதுக்கு முன்னாடியே வந்து நல்ல காற்று, நல்ல மழை. காற்றுல வந்து அந்த கோலப்படி எல்லாமே எடுத்துகிட்டு போயிருச்சு. மழையில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த சாரல் பட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கோலமெல்லாம் அழிஞ்சிருந்தது. அதெல்லாம் நம்ம வந்து நீட்டாக தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த இடத்தையே வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுறலாம். இந்த மஞ்சள் கோபி பவுட்ரு பற்றி நிறைய தினமுமே கமெண்ட் வருது. அக்கா உங்களுடைய வாசல் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப மங்களகரமாக வச்சுருக்கிறீங்க. ஒரு சிஸ்டர் நேற்றெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழம் வைங்கக்கா நிலைவாசலில். ஏன் அப்படின்னா எங்களுடைய கண்ணே பற்றும், ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது உங்களுடைய வீடியோஸ். அதனால் வந்து வாசலை அவ்வளோ தெய்வீகமாக வச்சுருக்கீங்க, அதனால் வந்து ரெண்டு பக்கமுமே லெமன் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வைக்கிறேன் சிஸ்டர். உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. வீடியோஸில் வந்து அவ்வளோ ஒரு கண் திருஷ்டி படுற அளவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். கண்டிப்பாக இனிமேல் நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஏதோ எனக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் நான் வந்து அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன்.
இப்போ வந்து அழகாக வாசல்லாம் நீட்டாக தொடச்சி விட்டாச்சு. அது எப்போதும் போல் வந்து மஞ்சள் கோபி பவுட்ரு வச்சு அழகாக வந்து வாசலை வந்து மெழுகி விட்டாச்சு. ஃபுல்லாக நிலைவாசல்லாம் மெழுகி விட்டுட்டு கோலமும் போட்டு விட்டுக்கலாம். நேற்று லைவில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா எப்படிக்கா டைம் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்படி தான்ப்பா, நாலு மணிக்கு நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு ஆறு மணிங்கிறப்பவே வந்து சமையல் காலையில் சமையலே எனக்கு முடிச்சிருவேன். ஆறு மணிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காலை வேலை எனக்கு எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் வந்து பதினோரு மணி வரைக்கும் ஃப்ரீயாக தான் இருப்பேன். மற்றபடி கூட்டுறது கழுவுறது அந்த வேலைகள்லாம் இருந்தால் செய்ய ஆரம்பிப்பேன். மிஷினில் துணி போடுறது, துவைச்சி காய போடுறது, அந்த வேலைகள், மறுபடியும் வீடியோ எடிட் பண்ணுறது, அப்புறம் வந்து வீடியோ கொடுக்குறது, இந்த வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிப்பேன். மதியத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா லஞ்ச் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிப்பேன். ஏன்னா ஒரு மணி ஒன்று ஒன்றே காலப்போ தான் சாப்பிட சாப்பிட வருவாங்க. அதனால் அந்த டயத்தில் அந்த வேலைகளெல்லாம் வந்து மதியத்துக்கு தேவையான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிப்பேன். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸுக்கு மேலே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்குவேன், நல்லா தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து எப்போதும் போல் அடுத்து என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பிப்பேன். இப்படி தான் வந்து நான் என்னோடய வேலைகளை நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். இன்னொன்று எல்லா சிஸ்டருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு முக்கியமான ஒரு தகவல் சொல்கிறேன், கேளுங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் வேலைக்கு போனாலும் சரி, நிறைய பெண்கள் வந்து இப்போல்லாம் மன அழுத்தத்திலே இருக்கிறீங்க. அந்த மன அழுத்தம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்மளை நாமளே பிஸியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மன அழுத்தம் வராது. எந்த வேலை செஞ்சாலுமே சரி, நீங்கள் வந்து அதை வந்து ஒரு அர்ப்பணிப்போடு செய்யுங்க, உண்மையாக செய்யுங்க, கண்டிப்பாக அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த வேலையுமே இல்லை அப்படின்னா தான் மற்றதை வந்து நம்மளுக்கு நினைக்க தோணும். மற்ற விஷயங்கள் எதாக இருந்தாலும் சரி, மைனஸ் ப்ளஸ் எதாக இருந்தாலும் சரி, அதை நினைக்க தோணும். அதை நினச்சி நம்ம வந்து கவலைப்பட தோணும். எதுக்குமே கவலைப்படாதீங்க. கவலைப்படுறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு விஷயமே மாற போகிறதில்ல, அது இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஏன்னா நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஒரு விஷயத்தை ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்குது அப்படின்னா அந்த நெகட்டிவே நினச்சிட்டே இருக்காதீங்க. அதை எப்படி ப்ளஸ்ஸாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து யோசனை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாமே மாறும். நேற்று கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வீட்டில் வந்து அடிக்கடி சண்டையாக இருக்குது சிஸ்டர், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுதான் சண்டை நடக்குது சண்டை நடக்குதுன்னு அதை நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா அது மாறவே மாறாதுங்க. அதெல்லாம் உண்மை. கண்டிப்பாக அது ரொம்ப உண்மைன்னு நான் நம்புவேன். நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. அதனால் வந்து கடவுள்கிட்ட விட்டுருங்க எதாக இருந்தாலும். அதிகாலையில் எந்திரிச்சு இது மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் செய்ய ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும், வீடும் வந்து ஒரு தெய்வீகமாக இருக்கும். அடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க பார்க்குற பார்த்த அந்த நம்ம செய்கிற வேலைகளை பார்க்குறப்பவே வந்து அந்த சண்டைகளுக்கெல்லாம் அங்கே இடம்ங்கிறதே இருக்கவே இருக்காதுங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துலே வந்து ஒரு சுபிக்ஷம் வந்து நிலவ ஆரம்பிக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து அப்படியே வந்து படர ஆரம்பிக்கும் அந்த இடம் ஃபுல்லாக. அப்படிங்கிறப்போ நம்ம அந்த இடத்துல எந்த ஒரு சண்டை சச்சரவு மற்ற கஷ்டங்கள் எதாக இருந்தாலுமே நம்ம வீட்டுக்கு வரவே வராது. செஞ்சு பாருங்க. அதே மாதிரி கவலைப்படாதீங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. ஏன்னா வந்து நடக்கிற விஷயங்களை நம்மளால் எதையுமே தடுத்து நிறுத்த முடியாது. எதாக இருந்தாலும் அது நடக்கும். அதிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு தான் பார்க்கணுமே தவிர ஏன் இப்படி நடந்துச்சு, எதுக்காக இப்படி நடந்துச்சுன்னு அதை நினைக்கிறதுனாலையோ யோசிக்கிறதுனாலையோ ஒரு பலனுமே நம்மளுக்கு கிடைக்க போகிறதில்ல. அதனால நம்மளை நாமளே வந்து பிஸியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைம் போகிறதே தெரியவே தெரியாது. டைமே பத்தாதுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தால் கூட போதுமே, அப்படியே நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். நம்ம உடம்புக்கும் டயர்ட் ஆகாது, மனசுக்கும் டயர்ட் ஆகாது. ஏன் அப்படின்னா நம்மளை நாமளே பிஸியாக வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா வேலையும் முடிகிற மாதிரி இருக்கும், வீடும் நல்லா இருக்கும், மங்களகரமாக இருக்கும். இப்போ நான் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததெல்லாம் நானும் அப்படி தான். வீட்டில் வந்து சும்மா தான் இருப்பேன். பசங்க ஸ்கூல் போயிடுவாங்க, ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம், சும்மா தான் இருப்போம். எதையாவது கண்டதையும் யோசனை பண்ணுவோம், தேவையில்லாத வந்து கற்பனை பண்ணுவோம். இதெல்லாம் எதுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு எதுக்குமே ஒத்து வர போகிறதில்ல. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் இது மாதிரி சேனல்ஸ் ஆரம்பித்தேன். ஏன்னா அப்படின்னா தனியாகவே இருக்கிறோம், பசங்கள்லாம் வந்து பெருசாயிட்டாங்க, எல்லோரும் வந்து படிக்க போயாச்சு, வேலைக்கு போயாச்சு அப்படிங்கிறப்போ சரி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் இந்த யூடியூப் சேனல் நான் ஆரம்பித்தேன். இந்த சேனல் எப்படி நான் ஆரம்பித்தேன் அப்படின்னா, ஒரு அம்மா வந்து அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்களுடைய சேனல் வந்து யூடியூப் சேனல் வந்து இங்கே நம் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். ஒரு நாள் அவங்களுடைய மோட்டிவேஷன் வீடியோஸ் வந்து நான் பார்த்தேன். அதாவது ஒவ்வொரு பெண்களும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா அனிதா ஆனந்த். அவங்களுடைய சேனலுமே வந்து அனிதா ஆனந்த் சேனல் தான். அவங்க வந்து யூஎஸ்ஏல இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு மோட்டிவேஷனுங்க, ரொம்ப நீட்டாக கிளியராக ஒவ்வொரு விஷயத்தையும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் சரி ஓகே நம்மளும் ஒரு சேனல் ஆரம்பிப்போம், ஏன்னா நம்மளை நாமளே பிஸியாக வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஆரம்பித்ததான் இந்த சேனலு. கொஞ்ச நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஒரு டூ இயர்ஸே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன் அப்படின்னா வளர்கிறதுக்கு அவ்வளோ நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட என்னோடய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே வீடியோஸ் கொடுத்துருக்கேன். உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அவ்வளோ வீடியோ நான் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா என்னை நான் பிஸியாக வச்சுட்டே இருப்பேங்க. ஏதாவது ஒரு வீடியோஸ் எடுத்துகிட்டே இருப்பேன், வேலைகள் செஞ்சுட்டே இருப்பேன், எதையாவது சுத்தம் பண்ணுவேன், எதையாவது வந்து க்ளீன் பண்ணுவேன், எங்கேயாவது போய் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பேன். அப்படிங்கிறப்போ அதை அப்படியே வீடியோவாக எடுப்பேன், அதை எடிட் பண்ணுவேன், அதை உங்களுக்கு கொடுக்குறேன். இப்படி தான் என்னை நான் வந்து பிஸியாக வச்சுக்கிறேனே தவிர மற்றபடி நான் வீட்டில் இருந்துட்டு என்னால் என்ன செய்ய முடியும்? அதனால் இந்த மாதிரி தான் நான் என்னை வச்சுக்கிறேன். இப்போ வந்து எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பெருமைக்கு சொல்கிறதில்ல, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எனக்கு பத்துறதில்லை. ஏன்னா அவ்வளோ பிஸியாக நான் என்னை நான் வச்சுக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனமே நம்மளுக்கு வந்து இருக்காதுங்க. ஒரு ஒரு வாரம் கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்ததுக்காகவும் நான் இது சொல்ல தான் செய்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ நேற்று ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா ஒரு டூ டேஸ் வந்து நேரத்தில் எந்திரிச்சக்கா, அதனால் என்னால் எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
முடிஞ்ச அளவுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு பழகிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஏன் இப்போது நான் இன்றைக்கி நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன்னா நீங்கள் அஞ்சு மணிக்கு எந்திரிங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியலையா ஆறு மணிக்கு எந்திரிங்க. கொஞ்சம் நேரத்துலேயே எந்திரிச்சு பழகிடுங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டைமை வந்து சுருக்கிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சாவே நம்ம போதுமானது. ஒவ்வொரு பெண்களும் நான் சொல்கிறேன், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள். வேலைக்கு போகிறவங்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கும், எத்தனையோ மன உளைச்சல்கள் இருக்கும், அவங்களுடைய உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லையா? ரொம்ப டயர்டாக இருக்கும், தூங்குவாங்க, அவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு போனாலுமே அதிகாலையில் எந்திரிச்சு வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸுக்கு அனுப்பிட்டு குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்படி கிளம்பி போகிறவங்களும் இருக்கிறாங்க. தன்னை தானே வந்து எல்லா விஷயத்துலேயுமே வந்து பிஸியாக வச்சுக்குவாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் ஏன் நம்மளால் அது செய்ய முடியாது? ஏன் நம்ம வந்து எப்போதுமே சோம்பேறித்தனமாக இருக்கணும்? ஏன் நம்மளால் முடியாதுன்னு ஏன் நினைக்கணும்? ஃபஸ்ட்டு எந்த ஒரு செயலையுமே முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நம்மளால் முடியும். முடியாத காரியங்கிறது உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. முயற்சி மட்டும்தான் நம்ம செய்கிறதுல. முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லா விஷயங்களுமே செய்ய முடியும், எல்லா வேலைகளும் செய்ய முடியும். கொஞ்சம் யோசித்தோம் அப்படின்னாவே போதும். ஒரு விஷயம் நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசிங்க, அந்த இதை வேலையை நம்ம எப்படி முடிக்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நம்மளுக்கு அதுக்கு ஒரு விடை வந்து கிடைக்கும். நம்ம அடுத்து நம்ம வந்து அதை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடலாம். இவ்வளவுதான். நம்ம முடியாதுங்கிறது எதையுமே நம்ம யோசிக்கவே கூடாது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். அதனால வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மன உளைச்சல் இல்லாமல், மன கஷ்டம் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களை நீங்களே வந்து பிஸியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிக்கலாம் எங்கள் வீட்டில் வந்து பர்மிஷன் கிடையாது, நேரம் இருக்காது, எங்களுக்கு இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கூட என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரியுமா, கிளாஸ் போங்க, பழகிக்கோங்க. வீட்டில் இருந்துகிட்டே வந்து ஸ்டிச் பண்ணுங்க. வெளியில் வந்து நிறைய பேருக்கு வாங்கி நீங்கள் வந்து தச்சு கொடுங்க, அதில் நீங்கள் வந்து பிஸியாக வச்சுக்கோங்க. இல்லை வந்து நேற்று ஒரு வீடியோ, நேற்று லைவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதாவது என்னோடய பிஸ்னஸ் வந்து என்ன பண்ணுறது சிஸ்டர், ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்படி தான் நம்ம பெண்கள்னால நம்ம என்ன வீட்டில் இருந்துட்டு நம்ம வந்து என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அப்படி செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கடைகள் இருக்குது இல்லையா, பக்கத்துலலாம் போனோம் அப்படின்னா மாவு மிஷின், அதாவது நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வந்து மாவு வாங்கிட்டு வரோம்ல, அவ மா ஒரு மாவு மிஷின் வாங்கி போட்டுக்கோங்க, மாவு அரைச்சி கொடுங்க. இப்படியெல்லாம் சின்ன சின்ன வேலைகளை முதல்ல வந்து மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிக்கப் ஆகுற வரைக்கும் பொறுமையாக இருங்க. பிக்கப் ஆயிடுச்சுன்னா அதை ஒரு தொழிலாக செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. மற்ற தேவையில்லாத நம்ம வாழ்க்கைக்கே வந்து ஒத்து வராத எதுக்குமே யூஸ் யூஸ் இல்லாத ஒரு விஷயத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு மனம் வந்து சோர்ந்து போய் எந்த ஒரு மூலையிலையும் முடங்கி போகாதீங்க. அதனால் வந்து ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லா வந்து தெய்வத்தை வந்து வழிபடுங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, தெய்வத்தை மன நிறைவோடு வழிபடுங்க, முழுமையாக வழிபடுங்க. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே வந்து தடை இல்லாமல் சீக்கிரமே நடக்கும். ஓகே, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி காலையிலே நாலு மணிக்கு எந்திரிச்சதுனால நேரத்துலேயே வந்து அழகா வாசல்லாம் தெளித்து மெழுகி கோலம் போட்டு தீபமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி வந்து எல்லாம் காட்டி விட்டுட்டு இன்றைக்கி ரொம்ப நேரம் இயற்கைக்கு முன்னாடி சாம்பிராணி நான் வச்சுட்டே இருந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு உண்மையாலுமே வந்து மனசுக்கு அவ்வளோ நல்லா இருந்துங்க, அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. அப்படியே வந்து முருகர் கோவிலை பார்த்துட்டு அவருக்கு முன்னாடி நான் வேண்டிக்கிட்டேன். அதே போல் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நான் வந்து வேண்டிக்கிட்டேன். ரொம்ப நேரம் நான் வந்து அந்த சாம்பிராணியை பிடிச்சிட்டே நின்றுருப்பேன். இந்த வீடியோவில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா இயற்கை கிட்ட கேட்குற எல்லா காரியங்களுமே நம்ம வாழ்க்கையில் சீக்கிரமே நடக்குங்க. அது வந்து நான் வந்து கண்கண்ட உண்மை. இன்றைக்கி நானும் ஒரு வேண்டுதல் வச்சு வேண்டிக்கிட்டேன், அது சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து என்னோடய பூஜைகளை நான் செஞ்சிட்ருக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சாலும் சரி, மற்ற எந்த பூஜைகள் செஞ்சாலுமே சரி, ஏதாவது ஒரு மனசில் ஒரு வேண்டுதல் வச்சுக்குவேன். அது அப்படியே ஒவ்வொன்றா நடந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்போ உண்மையாலுமே கடவுள் தெய்வம் இருக்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கடவுள்லாம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்பணும் அப்படின்னா தெய்வம் இருக்கிறாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, முழுமையாக செய்யுங்க, உங்களை அர்ப்பணித்து செய்யுங்க. அப்படிங்கிறப்போ நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்குதுங்க. அது கண்டிப்பாக நடக்கும் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு வந்துட்டு எப்போதும் போல் அன்னபூர்ணி தாயாருக்கு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி அவங்களுக்கு நெய்வேத்தியம், பழம், தண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு ரெண்டே ரெண்டு பத்தி காட்டி விட்டுட்டு பாலும் காய்ச்சிட்டேன். இந்த பால் காய்ச்சுற அந்த பித்தளை பானை இருக்குது இல்லையா, இதை பற்றி நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நான் ரிப்ளை கொடுத்துட்டேன், இருந்தாலும் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லிக்கிறேன். இந்த பால் போச்சியில் வந்து நீங்கள் பால் காய்ச்சினீங்க அப்படின்னா இது வந்து பால் கெட்டு போகாதா, பித்தளையில் காய்ச்சுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் வந்து மோல்டிங் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த முலாம் பூசியிருக்காங்க இல்லையா, இப்படி பானைகள் நம்ம பார்த்து வாங்கி நம்ம காய்ச்சணும் அப்படின்னா பால் வந்து கெடவே கெடாது கெடாது. வெறும் பானையை நம்ம வாங்கி காய்ச்சினா தான் பால் கெட்டு போகும். அப்படி பானையில் நம்ம காய்ச்சக்கூடாது. இப்போ இது மாதிரி பொங்கல் பானையில் வந்து நம்ம பொங்கல் வைப்போம் இல்லையா, அப்போ வந்து பொங்கல் கெட்டால் போகும், கெட்டு போகாது இல்லை. அதே போல் இந்த ஒயிட் கலரில் உள்ள அந்த முலாம் பூசிட்டாங்க அப்படின்னா நம்ம அதில் வந்து சமையல் பண்ணிக்கலாம், சாப்பாடு செய்யலாம், குழம்பு செய்யலாம், எல்லா விதமான சமையல்களும் சமையல்களும் இந்த பித்தளை பித்தளை பாத்திரத்தில் நம்ம வந்து செய்யலாம். அதனால் வந்து பால் கெட்டு போகாது. ஒரு நாள் ஃபுல்லாக நான் அதில் வச்சுருக்கேன். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே வந்து சூடு பண்ணிவிட்டு காப்பி போடுவேன். ஒரு நாள் கூட இது வரைக்கும் பால் கெட்டு போனது கிடையாது.
இப்போ பால் காய்ச்சி முடிச்சுட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சமையல் செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி தான் வச்சேன். இட்லி வச்சு தக்காளி கடையில் பண்ணேன். ரொம்ப சிம்பிளாக சமையலை காலையிலே முடிச்சாச்சு. நல்லா மழை பெய்கிற கிளைமேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அப்படியே வந்து மழை பெய்கிற மாதிரியே இருக்குது. நல்லா சுட சுட ஒரு இட்லி வச்சு நல்லா வந்து சுருக்குன்னு ஒரு தக்காளி கடையில் வச்சு காலையில் வந்து டிஃபனை வந்து முடிச்சாச்சு. இது வந்து இந்த மூணு இட்லி தான் இந்த இட்லி சட்டியில் ஊற்ற முடியும் அப்படின்னா இது ஒரு குட்டி இட்லி சட்டி தான் இது. இங்கே இந்த வீட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அவ்வளோவா வந்து யூஸ் ஆகாது அப்படிங்கிற, ஏன்னா ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் இல்லையா, நானும் ஹஸ்பண்ட் தான் இருக்கிறோம். அதனால் வந்து அவ்வளோவா யூஸ் ஆகாது அப்படின்ட்டு வரும்போது இந்த சட்டியை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். பெரிய சட்டியெல்லாம் அங்கே இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு போதும். ஏன்னா நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி சிம்பிளாக ஏதாவது நம்ம இட்லி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்தேன். சரி இட்லி வந்து சூடாக வச்சு சாப்பிட்லாம் அந்த மழைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால் வந்து இட்லி ஊற்றி இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சமையலாக இருந்தது. இப்போ ஃபஸ்ட்டு ஈடு ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்த ஈடும் அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் பேசின மோட்டிவேஷன்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா நிறைய பெண்கள் வந்து உண்மையாலுமே மன அழுத்தத்தில் தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு கஷ்டத்தை நினச்சிக்கிட்டு, எதையோ ஒரு பிரச்சனையை மனசுக்குள்ளே போட்டுட்டு, எதையோ நினச்சி குழம்பிக்கிட்டு, இன்னொன்று ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் அதுலேயே சோர்ந்து போய் முடங்கி போயிடுறது. அதெல்லாம் இருக்கவே இருக்காதிங்க. எதுவுமே வந்து நம்ம மாற்றவே முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்குங்கிறது அது நடந்துட்டு தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அது கர்மா, அதை நம்ம மாற்றவே முடியாது. அப்படிங்கிறப்போ அது நடந்துதான் அதை தள்ளி ஓர விட்டுட்டு அடுத்து நம்மளுக்கு என்ன நம்ம செய்ய போகணும், அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்க. நடந்ததை யோசிக்கவே யோசிக்காதீங்க. அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். பாருங்கள், நீங்களுமே ஹாப்பியாக இருக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஹாப்பியாக இருக்கலாம். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குதா, மாமியார் கூட பிரச்சனை இருக்குதா, வீட்டில் மற்றவங்க கூட பிரச்சனை இருக்குதா அப்படின்லாம் அதெல்லாம் மைண்டில் போட்டுக்கவே போட்டுக்காதீங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஸ்டேஜ் அப்படி. இப்போ நாம் மாமியாவாக வந்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தில் வந்து இப்போ ஒருத்த வந்து நான் இதை தப்பாக சொல்ல வரல, ஒரு மாமியை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா நம்ம அதிலிருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம். நம்ம வந்து நமக்கு வரக்கூடிய மருமகளை வந்து நம்ம வந்து மகள் மாதிரி பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம்ல, இவ்வளோ நம்மளுக்கு எவ்வளோ டார்ச்சர் இருந்தது, எத்தனையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து கடந்து வந்தோம், அது மாதிரி தானே அந்த பெண்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சிங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய உங்களுடைய ஃபேமிலி நீங்கள் அடுத்து மக மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் முடித்து வரும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு அந்த ஹாப் அந்த ஃபேமிலியில் வந்து நல்ல ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதனால் வந்து அது ஒரு உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க, ஒரு நல்ல பாடமாக எடுத்துக்கோங்க. எதையுமே கஷ்டமாக நினச்சிக்காதீங்க. மாமியா ஒருத்தர் இது ஏன் இப்போ இதில் அந்த மாமியா கதையை சொல்ல வரேன் அப்படின்னா, நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அவங்களுடைய கஷ்டம் என்னவோ, அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க மாமியா என்னென்னலாம் பண்ணாங்களோ, இல்லை ஒருவேளை நம்ம இப்படி இருந்தால் தான் மருமக நமக்கு அடங்கி போவா அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னமோ, ஒவ்வொருத்தருடைய மனசில் என்ன தோணுது அப்படிங்கிறத நம்ம எப்படி வந்து கண்டறிவது இல்லையா? அதனால் என்னமோ பேசிட்டு போகிறாங்க, பெரியவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, சரி ஓகே இருந்துட்டு போகட்டும். கஷ்டமாக தான் இருக்கும். இதெல்லாம் எப்படி வந்து கடந்து போகிறது அப்படின்னு நீங்கள் எல்லாருமே யோசிப்பீங்க. கடந்து போய் தான் பாருங்களேன், என்ன அவ்வளோ கஷ்டம் நம்ம வாழ்க்கையில் வந்துட போகுது இல்லையா? ஒரு மே ஒரு மாதிரி அவங்க பேசுகிறது வந்து ரொம்ப மனசுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து போயிடுங்க. போயிடுங்கன்னா வீட்டை விட்டு போயிடுங்கன்னு நான் சொல்ல வரலை. அந்த இடத்துல பேசுகிறாங்க அப்படின்னா போய் பெட்ரூமில் உட்காந்துக்கோங்க, இல்லை வேறு எங்கேயாவது போங்க, அமைதியாக இருந்துக்கோங்க. திரும்ப திரும்ப எதுவுமே பேசாதீங்க. ஏன்னா அமைதி வந்து ஆயிரம் சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்குங்க. எதுக்காவது ஒன்று நம்ம வந்து வாய் பேசும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அமைதியாகவே போயிடுங்க. அந்த அமைதி வந்து நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். ட்ரை பண்ணி இப்போ இட்லியெல்லாம் ஊற்றி ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு.
பாருங்க.
மறுபடியும் ஒரு ஈடு ஊற்றி அந்த அடுப்பில் வச்சுட்டு இப்போ வந்து தக்காளி கடைசல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வேக வச்சுட்டேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், காரசாரமாக இருக்கும். இந்த தக்காளி கடைஞ்சோம் அப்படின்னா வேறு எதுவுமே நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ வந்து தேவைப்படாது. இது வந்து நம்ம சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த தக்காளி கடைஞ்சோம் அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். எப்போதும் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு, இது எல்லாருக்கும் தெரியும் தான், இருந்தாலும் இதை என்ன சொல்கிறது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். தக்காளி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இறக்க போகும்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த வாசம் வந்து நல்லாயிருக்கும். அது போக கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டிங்க அப்படின்னா அந்த கலர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் இட்லிக்கு சாப்பிட்றப்போ. இப்போ வந்து அப்படியே வந்து கடைஞ்சிட்டேன். கடைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். அவ்வளோதான். காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு என்னுடைய வேலைகள் எல்லாம் ரொம்ப சூப்பராக சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சுட்டேன். காலையில் டிஃபனும் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, தக்காளி கடையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காலையில் எந்திரிச்சு பூஜைகள் செஞ்ச மன திருப்தியும் எனக்கு இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய வேலைகளை நான் வந்து தொடர்ந்து செஞ்சு முடிச்சுட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறது வீடியோக்காக சொல்லலை, கண்டிப்பாக எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய சேனல் இன்னும் வளர்ச்சியாகும், எல்லாருக்கும் போய் சேரும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.